நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, EPS ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஏழாம் தேதி மேட்டுப்பாளையத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரசார பாடலுடன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தேர்தலுக்கான அந்த பணியை வந்து தொடங்கிவிட்டார். விழுப்புரம் மாவட்டம், புதுக்கோட்டை, ஸோ இது மாதிரி மாவட்டங்கள்லாம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள ரோட் ஷோவும் வந்து நடத்திட்டு வராரு. அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, சரிங்களா, இங்கே வந்து தற்போது பிரச்சாரத்தை வந்து தொடங்கி இருக்கிறாரு. அவர் வந்து அந்த பிரச்சாரத்தில் சென்ற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பயங்கரமான கூட்டங்க, சரிங்களா. அதுதான் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. எங்கே போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அலமோதுது. உண்மையாக சொல்கிறேன், ஐயா அவர்களே வந்து இதை எது எதிர்பார்த்துருக்க மாட்டார். அந்த அளவுக்கு கூட்டம் வந்து சேருது. இவர் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா மிக கம்பீரமாக உள்ளது, சரிங்களா. போகிற இடமெல்லாம் மிக கம்பீரமாக ஆக்ரோஷத்துடன் வந்து பேசுகிறார், சரிங்களா. வழக்கமாக இருக்கிற நம்ம EPS ஐயா இல்லாமல் இப்போ ஒரு புதுவிதமாக EPS ஐயா அவர்கள் வந்து அந்த பேச்சில் வந்து தெரிய வருகிறது. நிச்சயம் இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா அவங்க ஆட்சியில் என்னென்ன வந்து செஞ்சாங்களோ அதையெல்லாம் சுட்டி காமிச்சு மக்கள்கிட்ட வந்து அந்த பிரச்சாரத்தை வந்து தொடங்கி தற்போது அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இது இல்லாமல் நிறைய மாவட்டங்களுக்கு பயணத்தை வந்து தொடங்க அவர் திட்டமி திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. நிச்சயம் வந்து என்னென்ன செஞ்சார், இந்த லேப்டாப்லாம் கொடுத்தாரு, சரிங்களா. ஸோ இதெல்லாம் வந்து அவர் அந்த பிரச்சாரத்தில் அவ்வப்போது அங்கங்கே போகிற பிரச்சாரத்தில் வந்து அது தாலிக்கு தங்கம் இது மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து அந்த பிரச்சாரத்தை வந்து அவர் வந்து நிறைவு செய்கிறார். கண்டிப்பாக அவர் பிரச்சாரம் மேலும் வந்து சிறக்க நம்ம வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.